இகழ்தலையும் புகழ்தலையும் ஒரு முகமாய் கருதும்படி செவி உரைத்த முத்து குமரன் நீ வரும்.
திருச்செந்தூர் முருகனை நினச்சி பூஜை இல்லை, விளக்கு இல்லை, குளிக்க கூட தேவையில்லை. இதை உச்சரித்தீங்க அப்படின்னா போதும், நீங்கள் நினச்சது நடக்கும். ஏதாவது காரிய தடைகள் இருக்குது, எந்த விஷயமாவது சீக்கிரம் நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இதை செய்து பலனடையலாம். ஏன் இதை சாதாரணமாக முருகனை நினச்சி உச்சரித்தால் பத்தாதா, அது என்ன குறிப்பிட்டு திருச்செந்தூர் முருகனை அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. இந்த ஆறுபடை வீடுகள்லையே திருச்செந்தூர் முருகனுக்கு ஒரு தனி சிறப்பே இருக்கு. முருகன் அவதரித்தது எதுல? விசாக நட்சத்திரத்துல, வைகாசி விசாகத்துல இந்த திருச்செந்தூர் முருகன் அவதரித்தார் அப்படிங்கிறதுனால தான் இந்த திருச்செந்தூர் முருகன் தலமே மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுகிறது. ஆறுபடை வீடுகள்லேயே இந்த திருச்செந்தூர் முருகனுக்கு மட்டும் ஒரு தனி சிறப்பு இன்னும் என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மற்ற ஐந்து வீடுகளும் பாருங்க மலை மேலே இருக்கும், இது மட்டும்தான் கடல் பக்கத்துல இருக்கு. நான் இதை ஏற்கனவே என்னுடைய பதிவுகளில் சொல்லியிருக்கேன். மற்ற ஐந்து வீடுகளும் நம்ம ஏறி போய் வழிபட்டு இறங்கி வருவோம். ஆனா இந்த திருச்செந்தூர் முருகனை நம்ம இறங்கி போய் வழிபட்டு மறுபடி நம்ம ஏறி வருவோம். இது வந்து நம்ம வாழ்க்கையில இனிமே வந்து ஏறுமுகமாக இருக்கும், நடக்கிறதெல்லாம் நமக்கு இனிமே நன்மையில முடியும் அப்படிங்கிற மாதிரி இது குறிக்குது. அது மட்டும் இல்லை, இந்த இடமும் சந்தன மலையாக இருந்த இடம்தான். இதை வந்து முருகன் வந்து தன்னுடைய காலால் அழுத்தி கடலுக்கு அடியில போனதாகவும் அதற்கு மேலே இந்த கோவில் இருப்பதாகவும் புராணங்கள் சொல்லுது. இப்பவும் பாருங்க, திருச்செந்தூர் கடல்ல பார்த்தீங்கன்னா பாறை நிறைய தெரியும். இந்த இடம் வந்து மலை மீது இருந்த இடம் அப்படிங்கிறத அது குறிக்குது. ஒரு சிலர் சொல்லுவாங்க, நான் ரெண்டு வருஷமா போறேன், மூணு வருஷமா போறேன், ஆனா என் வாழ்க்கையில எந்த மாற்றமும் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. சில விஷயங்கள் நம்மளுடைய கர்ம வினைப்படி அந்த விஷயங்கள் கஷ்டங்கள் நடந்தே தீரும். அது வேணா நம்ம சில தலங்களுக்கு, குறிப்பிட்ட விசேஷமான தலங்களுக்கு, இப்ப இந்த திருச்செந்தூர் முருகனெல்லாம் நம்ம உள்ளன்போட வணங்கணும் அப்படின்னா அந்த கர்ம வினையானது குறையும். அந்த கஷ்டத்தை தாங்கிக் கொள்கின்ற சக்தியை இந்த திருச்செந்தூர் முருகன் நமக்கு தருவாரு. இப்ப இந்த திருச்செந்தூர் முருகனை நினைச்சு இதை வந்து நீங்க குளிக்கணும்னு அவசியம் கூட இல்லை, நீங்க இதை உச்சரித்தா போதும். எந்த பூஜையும் செய்ய தேவையில்லை, விளக்கேற்ற வேண்டாம். ஏன் இதை போய் ஒரு மென்ஷன் பண்ணி சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கார் டிரைவராக இருக்கிறவங்க, பஸ் டிரைவராக இருக்கிறவங்க, இவங்கெல்லாம் காலையிலேயே டியூட்டி அட்டன் பண்ணுற மாதிரி ஒரு சிலருக்கு இருக்குன்னு வச்சுக்கோங்க. அவங்க விடியற்காலமே அந்த பஸ்ஸை எடுக்க வேண்டிய சூழ்நிலையாக இருந்தால் குளிக்கக்கூட நேரம் இல்லாமல் ஒரு சிலர் போவாங்க. அப்படி இருக்கும்போது அவங்க வீட்டில் இல்லை, அப்போ பூஜை பண்ண முடியாது, விளக்கேற்ற முடியாது, குளிக்க முடியாது. அப்படி இருக்கிறவங்க அந்த இருக்கக்கூடிய இடத்துல இருந்தே இதை சொல்லலாம். ஏன் அப்படி என்ன அவசியம் அப்படின்னு கேட்பீங்க. அன்னைக்கு வந்து அவங்க வீட்டில் ஒரு விசேஷம் நடக்க போவதாக இருக்கலாம், பெண் பார்க்க வருவதாக இருக்கலாம், இவங்க டியூட்டி அட்டன் பண்ணிட்டு போய் ஈவினிங் வந்து அந்த விசேஷம் வந்து நடக்க போவதாக இருக்கலாம். அப்படி இருக்கும்போது காலையிலேயே நீங்கள் இந்த திருச்செந்தூர் முருகனை நினச்சி இதை உச்சரித்தீங்க அப்படின்னா நிச்சயம் நல்லது நடக்கும்.
திருச்செந்தூர் முருகனை நம்ம முழு மனதோட நம்பிக்கையோட வழிபட்டோம் அப்படின்னா நமக்கு நடக்க போவதை முன்கூட்டியே அவர் வந்து அறிவுறுத்துவார். உள்ளம் முருக வழிபட்டு பாருங்களேன், நீங்களே இதை உணருவீங்க. இப்போ உதாரணத்துக்கு ஏதோ ஒரு விஷயம் நடக்க போகுது, அது ஏற்கனவே நமக்கு நடந்த மாதிரியே இருக்கிற மாதிரி நினப்பு வரும். அது வந்து ஒரு உள் உணர்வு நமக்கு அப்படி உணர்த்தும். அது வேற ஒன்றும் இல்லைங்க, திருச்செந்தூர் முருகனே வந்து நமக்கு அதை வந்து இப்படி நடக்க போகுது அப்படின்னு அது காட்டுவார். குடும்பத்தில் அமைதி இல்லை, மன உளைச்சலாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க, இந்த பிரச்சனைகள்லாம் நமக்கு எப்படி போகும் அப்படின்னு நினைக்கிறவங்க திருச்செந்தூர் முருகனை மனமுருக வழிபடுங்க. இந்த கண் திருஷ்டி இருந்தாவே போதும், ஒரு குடும்பத்தில் என்னவெல்லாம் கஷ்டம் வரணுமோ அத்தனை கஷ்டங்களும் வரும். அந்த குடும்பம் முன்னேறவே வழி வராது. இந்த கண் திருஷ்டியால் வீண் விரயம் ஏற்படும். கணவன் மனைவிக்குள்ள அவ்வளோ நாள் நல்லா தான் இருந்திருப்பாங்க, பார்த்தீங்கன்னா சண்டை சச்சரவு வந்துக்கிட்டே இருக்கும். மாமியார் மருமகள்கிட்ட சண்டை சச்சரவு இருக்கும். இது மாதிரி வீட்டில் வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும். அது மாதிரி இருக்கிறவங்க இந்த திருச்செந்தூர் முருகனை மனதார வழிபட்டு அந்த பிரச்சனைகள்லாம் விலகணும் அப்படின்னு இதை உச்சரித்தீங்க அப்படின்னா போதும், உங்களுக்கு நன்மையில முடியும். முருகனுக்கு பார்த்தீங்கன்னா எத்தனையோ வழிபாடுகளும் நேர்த்தி கடன்களும் ஏராளமாக இருக்குது. காவடி எடுத்து வழிபடுவாங்க, வேல் எடுத்து வழிபடுவாங்க, பால் குடம் ஏந்தி வருவாங்க, பாத யாத்திரை போவாங்க, பால் அபிஷேகம் செய்வாங்க, முடிக்காணிக்க செலுத்துவாங்க, அழகு குத்திக்குவாங்க, சேவல்ல கொடுப்பாங்க. இது மாதிரி முருகனை எப்படி வழிபட்டாலும் சரி, அவர் வந்து அதை ஏற்றுக்கொண்டு நமக்கு அருள் புரிவார். அதே சமயம் முருகனோட மந்திரத்தை சொல்லி மனமுருகி வழிபட்டா நம்ம பட்ட கஷ்டமெல்லாம் பனி போல விலகி அவர் அருள் புரிவார். முருகனுக்கு எத்தனையோ மந்திரங்கள் இருக்கு. நீங்க முருகனை சான்ஸ்கிரிட்ல தான் அந்த மந்திரங்களெல்லாம் சொல்லணும்னு அவசியம் இல்லை. தெரிஞ்சா சொல்லலாம், தெரியலனா தமிழ் கடவுள் இல்லையா முருகன், அவரை தமிழ் பாடல்கள்ல நீங்க சொன்னீங்கன்னாவே போதும், முருகன் ஓடோடி வந்து உங்களுடைய கஷ்டத்தை போக்குவாரு. இப்ப டிஸ்பிளேல தெரியுது பாருங்க, அந்த இதை வந்து நீங்க காலையில எழுந்ததும் சொல்லலாம், இல்லை ஏதாவது ஒரு விஷயமா போறீங்க, இன்டர்வியூ போறீங்க, அந்த இடத்துல நீங்க திடீர்னு உங்களுக்கு சொல்லணும்னு தோணுதுன்னா மனம் முருக வாய் விட்டோ எப்படி வேண்டுமானாலும் நீங்க இதை சொன்னீங்க அப்படின்னா போற காரியம் வந்து சக்சஸ் ஆகும். முருகனோட திருநாமங்கள்லேயே மிகவும் சிறப்பு வாய்ந்தது சுப்பிரமணியன் அப்படிங்கிற திருநாமம் தான். இதுல இதை பிரிச்சு பாருங்க, சு தனியா, பிரமணியன் அப்படிங்கிறத தனியா பிரிச்சு பாருங்க. சு அப்படிங்கிற எழுத்துக்கு அதி உன்னதமான அப்படின்னு அர்த்தம். பிரம்மண்யன் அப்படிங்கிற சொல்லுக்கு பிரம்ம ஞானத்தை உணர்ந்தவன் அப்படிங்கிற பொருள். அதாவது அதி உன்னதமான பிரம்ம ஞானத்தை உணர்ந்தவன் அப்படிங்கிற பொருள். அதனாலதான் முருகனை ஞான பண்டிதன் என்றும் சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, சுப்பிரமணியனுக்கு மிஞ்சிய தெய்வமும் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. இதை சொல்றப்ப உங்களுக்கு நீங்க நினைக்கிறது நடக்கும். அதுவும் திருச்செந்தூர் முருகனை மனதார நினச்சிக்கிட்டு அவர் படத்தை கண் முன்னாடி மனசுக்குள்ள கொண்டு வந்து வணங்கிட்டு இதை உச்சரித்து பாருங்க. நீங்க நினைச்ச காரியம் அப்படியே ஹண்ட்ரட் பர்சன்ட் நடக்கும். மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.